வாங்க வாங்க வாங்க, மெதுவா. நிறுத்து நிறுத்து, செக் பண்ணோம் நிறுத்து. கார்ல என்ன கடத்தல் பொருள் வச்சிருக்கா செக் பண்ணோம். ஏய், அண்ணன் நிக்காம போற? நான் ஒரு போலீஸ் அதிகாரி கை போட நிறுத்திட்டு இருக்கேன், நிக்காம போயிட்டு இருக்கேன். இப்போ கண்டிப்பா கடத்தல் பொருள் இருக்கு கார்ல. ஹலோ சார், வாங்க சார், அந்த காரை மடக்கி பிடிங்க சார். ஆஹா, இந்த ரோட்டு கடையில பஜ்ஜி சாப்பிட்றது ஒரு டேஸ்ட் தான்ப்பா. அந்த புள்ள வேற குறுக்குறுன்னு பாக்குது, பாவம் நாக்கு வேற எச்சி விடுது போல. கொஞ்சம் குடுக்கலான்னு பார்த்தா தனியா வேற இருக்கு, பேரண்ட்ஸ் வேற இல்ல, நம்ம மூஞ்சி வேற குழந்தைங்கள திருடுற மாதிரி இருக்கு.
அவங்க சாப்பிட்றது எனக்கு வேணும். அந்த அங்கிள் சாப்பிட்றது எனக்கு வேணும்.
என்ன பாப்பா வேணும் உனக்கு? அது வேண்டாம். ஆய், இந்த மாரிமுத்து மவளுக்கு கல்யாணம் உண்டு வந்தேன். சாப்பாடுல பீஸு கம்மியா இருந்துச்சு. என்னடா மாரிமுத்துன்னு கேட்டேன். உனக்கு சாப்பாடு இல்லை ஒண்ணும் இல்லை, வெளியே போலன்னு சொல்லிட்டு அந்த கூப்பிடலாம்ல. என்னடா மாரிமுத்து வருவா?
உன்னையெல்லாம் இல்ல, நீ அங்கிட்டே போயிரு, உன்னை நான் கூப்பிடவே இல்ல.
ஏன்னா கூப்பிட்டாதான் வரணுமா? ஊர்ல ஒரு நல்ல குறை நடக்குதே, நம்ம பெரிய மனுஷன் இருக்கிறாம கலந்து சிறப்பிப்போம்னு வந்தா ஒரு பொசுக்குன்னு வராட்டுவ. என்ன செய்ய, நம்ம நாக்க சொல்லணும். கறி குழம்பு வாடை வந்துட்டாலே நம்ம மூக்கு அந்த திசையை நோக்கி போயிரு. ஏவம் அது காட்டுக்கு ராசா. வேண்டா விருப்பத்தோட இருக்கிற காண்டாமிருகமெல்லாம் மீட்டிங்க்கு வர வேணான்னு சொன்னவன் அண்ணாத்த அந்த மஞ்சாமுடிய பங்கு விட்டு போறானல்லோ அவன்தே. ஏல தக்காளி நெல்லுல ஆத்தாடி ஆத்தே தம்பி கிழக்கால ஓடிடுவோம், இல்லைன்னா ஒப்பத்தா கிட்னி கிண்டி விடுவானுல. ஓடிரு. என்ன பாத்திரம் வளர்க்குற? 7 கழுத வயசாகுது, ஒழுங்கா பாத்திரம் கூட விளக்க தெரிய மாட்டேங்குது. இங்க பாரு, இந்த மாதிரி சுத்தமா தேய்ச்சி கழுவணும். உன் புருஷன் இருக்கிற வரைக்கும் 3 வேளைக்கு நல்லா ஆக்கி போட்டு எல்லா பாத்திரத்தையும் சுத்தமா கழுவி வச்சிருவான். இப்ப அவனே அடிச்சு துரத்தி விட்டுட்ட, இனிமேல் எல்லா வேலையும் நீயே செஞ்சு பழகி. இந்த மாதிரி என் மனசுக்குள்ள உன்னைய பத்தி ஒரு இந்த மாதிரி ஒரு இதாகி போச்சு. இந்த மாதிரியா உன் மனசுக்குள்ளேயும் இந்த மாதிரி ஒரு இதாகி போயிருந்ததுன்னு வையே. ஆனா அதை இந்த மாதிரி வெளியே சொல்லாமே இருந்தோம்னா துருப்பிடித்து போகும். அதனால இந்த மாதிரியே நம்ம ரெண்டு பேரும் கலந்து பேசி இந்த மாதிரி ஒரு நல்ல நாளா பார்த்து இந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கலாம்னு இந்த மாதிரி போய் கேட்க வேண்டியதானே? இந்த மாதிரி கேட்டு தொலைக்கிறேன். நீ அங்கே நான் இங்கே இந்த என்னடா என்னத்த கைப்புள்ள அழைக்கணும்? டேய் கைப்புள்ள, என்னடா பண்ற? ஒன்னும் இல்ல ஓனர், உள்ள ஒரே வெக்கையா இருந்துச்சு. அதாடியே மேல வந்து காத்தோட்டமா யாரை நினைச்சு அது ஒரு பாட்டை பாடிட்டு அதை வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ஓனர். அடே சர்ப்ரைஸ்ன்னு கூட்டிட்டு வந்து சப்புன மூஞ்சா காட்டுறீங்க. என் மூஞ்சி இப்படியாடா இருக்கும்? இல்ல இல்ல, எனக்கு எதுவும் வேணாப்பா. ஆஹா, என்ன டேஸ்டா இருக்கே, நல்லா இருக்குனே. ஏ நல்லா இருக்கு. நான் தான் நாய் அழகி நாகம்மா. 4 நாளா நடந்த உலக அழகி காம்படிஷன்ல 4 மார்க்ல மிஸ் ஆயிடுச்சு. அதான் 4 நாளா மேக்கப்பை கலைக்காம நான் சூக்கா அழுதுட்டு இருக்கேன். அந்த 4 ஜட்ஜும் 4 மார்க் போட்டிருந்தாங்கன்னா நாடு முழுக்க இன்னைக்கு நான் தான் உலக அழகியா இருந்திருப்பேன். காதல் கண்ணை மறையும் தான் சொல்லுவாங்க. என் கதையில கபாலத்தையே மறைச்சிருச்சு. எல்லாம் என் நேரம்.
என்னது?
ஒன்னும் இல்லம்மா, பசலை கீரை நல்லா இருக்கு, இன்னொரு 10 கட்டு கிடைக்குமான்னு கேட்டேன். டேய், உங்களுக்கு வேலையே கிடையாதாடா? மாசம் மாசம் ஒரு டூர் போறது, போன டூரை பத்தி ஏதாவது தெருமுக்குல நின்னு 3 மாசம் பேசின்னு இருக்கிறது. இதுல இங்க இருந்து கொடைக்கானல் ஊட்டி போயிட்டு 3 நாள் ரூம்லயே குடிக்கிறது. ரூம்லயே குடிக்கிறது எதுக்குடா அவ்வளவு தூரம் போறீங்க? இங்கேயே ஒரு ஏசி ரூம் போட்டு குடிக்க வேண்டியதாண்டா. கேட்டா நினைவுகள் சேகரிக்கிறானுங்க செவுத்த பார்த்து நகத்துக்கு. இதுல இன்னும் புத்திசாலிங்க 4 பேர் வருவானுங்க. இந்த போட்டோ எடுக்கிறவன், வாந்தி எடுக்கிறவன், கமிட் ஆகிட்டு ஆள் கூட போன் பேசிட்டு இருக்கவன், லேட் ஆகும் லேட் ஆகும்னு கடுப்பா வருவான். இவனுங்க கூட போன டூரை பத்தி இங்க பேசி நிற்கிறது.
கல்யாண வாழ்க்கையே குஜாலா இருக்கும். என்னவா
எரிச்சலாக்காத, எந்திரிச்சு போயிரு.
நான் என்ன சொல்லிவிட்டேன்?
போறியா குறவழியில கழிக்கவா?
சரி கடிக்காத.
ஒரு வேட்டைக்கு லாய்க்கு இல்ல, நாம அடிச்சு போட்டா ஆட்டிட்டு வந்துருவோம் திங்கிறதுக்கு.
தெரிஞ்சுக்கிட்டியா திருமண வாழ்க்கைய பத்தி?
இதுல 12 குட்டி வேற ஓட்டிருக்கான்.
கறி விருந்து காசப்பட்டு கை தண்ணிட்டு ஒண்டியா ஓடி போயிரு, ஓரமா வாழ்ந்துட்டு போயிரு.
கெட்ட கேட்டுக்கு அட்வைஸ் வேற.
Can you catch my point?
பார்த்து ரசிக்க தெரியாம அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு தெரியுது. சைத்தான் கா பேட்டாஸ். என்ன அழகு, எத்தனை அழகு, ஐயோ புலி மயிலே ஓடி. அழகா பார்த்து அங்கனக்குள்ள நின்றாதீங்க, ஆபத்து பின்னாடியே வரும், ஓடிடுங்க. ஹலோ அங்கிள், இன்னைக்கு என்ன சாப்பாடு சமைச்சிருக்கீங்கோ? உப்மாவா? இஷும் ஒன்னும் சரியில்லைங்கோ நீங்க. இந்த உப்மா கிப்மாலாம் எனக்கு பிடிக்காது. நல்லா ஃபலூடால ஐஸ்கிரீம்லாம் போட்டு கிரீம்லாம் போட்டு எடுத்துட்டு வாங்க சரியா? அதுக்கப்புறமா அக்கா நூடுல்ஸ், பீஸா, பர்கர் எல்லாம் கொண்டு வாங்க. அதே கொண்டு பயில இதெல்லாம் சாப்பிட்டு உடம்பு கிட்ட போயிருண்டா. அட போங்க அங்கிள், நான் சாப்பிடுறதுக்காகவே பிறந்தவன்.
என்னையா வேலை செய்றீங்களா இல்லையா? ஒரு வேலையும் நடக்க மாட்டேது.
பாத்ரூம்ல போய் நுழைஞ்சுக்கிட்டு வெளியிலே வர மாட்டேங்கிறாயா.
என்னது பாத்ரூம்ல யாரா அது?
யாரு? இந்த தலைவர் தான்.
நானா?
நீதான் நீதான்.
அடி கழுத்தா கணசியா
இது செத்து போயிடுவாங்க. வாடா வாடா, சண்டைக்கு வாடா வாடா.
ஏ பரமேச, நான் இங்க நிக்கிறேன், என்ன என் முன்னாடி சண்டைக்கு போற?
ஐயா உங்களுக்கு எதுவும் தெரியாது, இவனை நான் பொழந்துடுறேன். செத்தனாய் கம்முன்னு இருக்கேன் ஐயா.
வெளில போங்கடா.
போறேன் போறேன் போறேன்.
கடவுளே, நான் உனக்கிட்ட என்ன கேட்க போறேன் கடவுளே? எங்க ஓனர் வீட்டுல எலித்தொல்லை அதிகமா இருக்கணும் கடவுளே. கடவுளே, இந்த மூஞ்செலி சின்ன எலி இதெல்லாம் இருக்கக்கூடாது கடவுளே. வெறும் பெருச்சாலியா இருக்கணும் கடவுளே, நிறைய இருக்கணும் கடவுளே. அதெல்லாம் நான் புடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும் கடவுளே. எலி தொல்லை அதிகமா இருக்கதை பார்த்துட்டு எங்க ஓனரு எனக்கு ஜோடியா ஒரு பொம்பளை பிள்ளைய கொண்டுட்டு வந்து விடணும் கடவுளே. அப்படி நடந்துச்சுன்னா உன் ஏரியாவில் 4 எலியை பிடிச்சிட்டு வந்து விட்டேன் கடவுளே. அப்பாடா, புண்ணியவன் நல்லா இருக்கணும். இந்த வெயிலுக்கு மாதுளம்பழத்தை கொடுத்துருக்கான். ஏய், மாதுளம்பழமா? சத்தியமா மாதுளம்பழமாடா இது? கண்ணெல்லாம் எரியுதுடா.
ஓ, இது வெளிநாட்டுல இருக்க மாதுளை பழம் போல இருக்கு. தோல் உரிக்கிறப்ப கண்ணு எரியும். ஆனா ரொம்ப நேரமா எரிஞ்சிட்டு இருக்குது. டேய், முடியலடா. நான் சத்தியமா சொல்றேன், நல்லாவே இருக்க மாட்டீங்கடா நீங்களா. போன வாட்டியே மாதுளம்பழம் சொல்லி கொடுத்து ஏமாத்திட்ட. போடா. டேய் வேணாண்டா, எனக்கு தேவையில்லடா, என்னை விட்டுடுங்கடா. இவனை பண்ற வேலைக்கு பார்த்தாக்கா பேசாம ஏதாவது இவனை கடிச்சு கிடிச்சு வச்சு ஜெயிலுக்கு போலாம் பக்கம். ஏய், ஏன்டா போங்கடா போங்கடா, வேணாண்டா, எனக்கு விடுறா, வெங்காயம்டா அது. என்ன மச்சான், புதுசா ஏசியெல்லாம் வாங்கியிருக்கிறா? ஆமா மச்சான், வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குதுல்ல, அதான் 1 ரூபா கட்டி இஎம்ஐல வாங்கிட்டேன். ஓஹோ, ஆமா மச்சான், நீ தான் வேலைக்கே போறது இல்லையா, எப்படி இஎம்ஐ கட்டுவ? அதுவா மச்சான், எப்படி 2 மாசம் இஎம்ஐ கட்டலாம், அவனே வந்து கலட்டி எடுத்துட்டு போயிடுவான். அதுக்குள்ள கத்துட்டு வேலை முடிஞ்சிடும். அப்புறம் எதுக்கு நம்மளுக்கு ஏசி? டே டே டேய், நீ எங்கடா ஓடிட்டு இருக்கிற? இரு மச்சான், எங்கிட்டயும் 1 ரூபா இருக்குது, நானும் போய் ஏசி வாங்க போறேன். இடியாப்பம் இடியாப்பம் சத்தம் போட்டு வருது. கொய்யால அவன் எந்த ஏரியாக்குள்ள சுத்திட்டு இருக்கான்னு கண்டுபிடிக்கவே முடிய மாட்டேங்குது. ஒரு வாரமா மாடின்னு பார்த்துட்டு இருக்கோம், சிக்கவே மாட்டேங்கிறான்டா. பங்காளி, இன்னைக்கு அவனை விடவே கூடாதுடா. யாராவது இந்த செக்யூரிட்டி சேகர் ஏரியாக்குள்ளேயே வந்து கண்ணுக்கு லைட் அடிக்கிறது. தம்பி, லைட் ஆஃப் பண்ணுப்பா. அது பாத்தியா, இந்த லொல்லு தானே வேணாங்கிறது. லைட் ஆஃப் பண்ணு தம்பி. அப்புறம் தம்பி, ஊருக்குள்ள ஒரு சின்ன ஃபங்க்ஷனு, இந்த வழியா போக முடியாது.
டிகா ஓரமாக வழி விட்டீங்கன்னா கொஞ்சம் பூந்து போயிடுவேன்.
நான் தம்பி சொன்னா கேட்க மாட்டியா? ஓரமா போயிடுவான், ஒண்ணுக்கு போயிடுவான்னு அண்ணனை வெறுப்பேத்துறேன். ஏதோ தெரிஞ்ச பயங்கரனாலதான் நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா பிரச்சனை வேற மாதிரி ஆகி போயிடும். மச்சான் என்னடா ஆச்சு? எதுக்குடா அவனை அடிச்சான்? சொல்றா, நாங்க பாத்துக்கிறோம். குத்துனது நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாது, அதான்டா நட்பு. அப்படிப்பட்டே சாவுடா வெண்ண. சிரிக்கிமாவ விடிஞ்சு 1.5 மணி நேரம் ஆகுது, இன்னும் எந்திரிக்காம கவுந்த சிப்பத்து தூங்கி நிதுகிறா. நானும் வெளியே நின்று காத்து கத்து கத்தி நிதுகிறேன், ஏன் சீராள? தான் உள்ள நானே ஸ்ட்ரைட்டா வந்துட்டேன். அது மேல ஏறி நின்று நீ கத்துற கத்துல அலறி எந்திரியணும். ஏஞ்சிராளா பாரு, கொஞ்சோட கண்டு மாத்திரான். கொக்கோ கோ. அதை லோடை கபல் தொண்டை கட்டினதுதான் மிச்சம், எந்திரிக்க மாட்டேங்கிறான். என்ன பண்றது? என்ன பண்றது? காதுல குத்துனா கூட எந்திரிக்க மாட்டேங்கிறாளே. சரி சரி, நம்ம போய் தூங்குவோம். இந்த முண்டை எந்திரிச்சா என்ன, எந்திரிக்கலாம், நமக்கு என்ன? நம்ம போய் பொழப்பா பார்ப்போம். பொழப்பா பார்த்தாதான் முட்டை கிடைக்கும். பஸ் பஸ், நம்மளோட பெரிய கொண்டையா வச்சிருக்கிறான் பாஸ். ஆனா அநியாயத்துக்கு உதவியா இருக்கானே. ஸ்டீல் பாடி பாஸ். நானும் குத்தி குத்தி பார்த்தேன், சும்மா கணீர் கணீர்னு சவுண்டு வருது. நாம எத்தனை பேருக்கிட்ட ஃபைட் பண்ணி கொண்டைய உரு தெரியாம சாதிச்சிருப்போம். நம்மகிட்டயே தில்லா வந்து கீழே பார்த்துக்கிட்டு எகத்தாளமா நிக்கிறானா, ஏதோ பிளானிங்கோட தான் வந்திருக்கான்.
ஒருவேளை நம்மளை போட்டு தள்ளுறதுக்காக நம்ம எதிரி இவனை செட் பண்ணி வச்சிருப்பானோ? எதுக்கு 10 அடி தள்ளி உஷாரா இருப்போம். அம்மாடி அழகு, நல்லா மூஞ்ச தேய்ச்சி கழு, அப்படி நல்லா தேய்ச்சி கழு. இன்னைக்கு வர மாப்பிள்ளை எப்படியாவது உன்னை ஓகே பண்ணிடணும். உனக்கு கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் தான் ஒப்பன் சுண்ணாம்பு சட்டி தலை எங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பான் போல தெரியுது. போற போக்க பார்த்தா அப்படிதான் இருக்கு. அம்மாடி அழகுமணி, இன்னைக்கு வர மாப்பிள்ளை பேரு இன்பக்கனி, வெள்ளிக்கு அப்புறம் சனி. அவன் ஓகே சொன்னாதாண்டி கல்யாணத்துக்கு எடுக்கணும் துணி. இந்த கோசை விற்கிறக்குள்ள நமக்கு பிடிக்கிறோம் போல பீஸு. அந்த காலத்துல எங்க வம்சத்தை சேர்ந்த குரங்கு குப்புன்னு ஒரு மாமனிதர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருக்கு ஆத்துக்கு அந்த பக்கம் இருக்கிற நவல மரத்துல நவாப்பழம் சாப்பிட ரொம்ப நாள் ஆசை. ஒரு முதல்ல அவர் அங்க கூட்டிட்டு போறதா போய் சொல்லி தண்ணிக்குள்ள கூட்டிட்டு போய் அவர் கதை முடிக்க பிளான் பண்ணுச்சு. ஒரு வழியா அந்த முதல்ல கிட்ட புத்திசாலித்தனமா பேசி கரைக்கு வந்து தப்பிச்சிட்டாரு. அப்புறம்தான் அவருக்கு ஒரு அற்புதமான யோசனை தோணுச்சு. முதலகிட்ட இருந்து பாதுகாப்பா ஆத்த கடந்து அந்த கரைக்கு போகணும்னு கடுமையா உழைச்சி அற்புதமான ஒரு கண்டுபிடிப்பை இந்த உலகத்துக்கு கண்டுபிடிச்சாரு. அதோட பெயர் தான் ஊத்து போன கட்டை. அதை பயன்படுத்தி சுலபமா அந்த கரை அடைஞ்சாரு. இதை பார்த்தா மற்ற குரங்குகளும் மனுஷங்களும் இதையே பின்பற்ற தொடங்கினாங்க. இப்ப இருக்கிற அட்வான்ஸ் டெக்னாலஜி கப்பல்களுக்கு குரங்கு குப்புங்கிற மாமனிதர் கண்டுபிடிச்ச அந்த உளுத்து போன கட்டை தான் முன்னோடி.
டாக்டர் மேடம், விலங்குகள் நலன் விரும்பியா?
ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
கொண்டாங்க, தயாரா இருக்கேன். கொப்பத்தா
ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
அது சரி வராது.
ஏங்க மாமா?
வாயில கொப்பளம் வரும்டா.
மாமா லாமா வேணாமா? ஆமாமா வேணாமா.
செல்லமா கழிச்சிட்டு கொடுத்தா வாங்கிக்கணும்.
நானும் செல்லமா தரலாமா?
எத்தனை நண்பன் கமிட்டட் ஆனாலும், எத்தனை கமிட்டட் ஆனவன் பிரேக்கப் ஆனாலும் நான் சிங்கிளா தான்டா இருப்பேன். உன் காதல் நக்கிட்டு தாண்டா போகும்.
இந்த ஏரியாவே என் கையில தான் இருக்கு, கையை கொடு. உன்னை மட்டை பண்றதுக்குள்ள மரியாதையா கொடு. நான் ரொம்ப கோவக்காரன், கையை கொடு. ஒழுங்கா என் அசிஸ்டண்டா சேர்ந்துக்க, கையை கொடு. சரி, உன்னை கொல்ல மாட்டேன், கையை கொடு. முரட்ட ஆளா இருப்பானோ? சரி, ஃப்ரெண்டாயிரலாம், கையை கொடு. முறப்பே சரியில்லையா? சரி, நான் உனக்கு அசிஸ்டன்ட், கையை கொடு. உன் வேலையெல்லாம் நானே பாக்குறேன், கொடு கைய. வேலைக்கு ஆகாது. அப்ப என்ன அப்படி அசையாம கல்லு மாதிரி நிக்கிறேன், திருப்பி அடிப்பானோ? உன்னை தாக்கணுன்றது என் நோக்கம் இல்ல. அப்படி முறைக்காத, பயமா இருக்குல்ல.
செவுருமுட்டி சுரேந்திரன், மூக்கொழுவி முகுந்தன், கோவக்கார கோபாலு, ஸ்டிச்சஸ் சிகாமணி, ஜம்ப் ஜான்சனு, சைடு ஜல்லத்ரா. டேய், எவன்டா நோ பார்க்கிங்ல வண்டியை விட்டது? இனிமே நான் போலீஸ்லடா பொறுக்கிடா. நேர்மையா ஃபைனை போட்டாலும் அடங்க மாட்டானுங்க. இந்த மாதிரி ஒரு உதைய போட்டாதான் அடங்குவானுங்க.
கல்யாணத்துக்கு கூப்பிட்டாயிட்டு வந்தா ரோட்ல சாப்பாடு போட்டு இப்படி புழைக்க நீங்க யோசிச்சாங்க. ஐயே இவன் யாரா? டே தம்பி அங்கிட்டு போய் சாப்பிட்றா, உனக்கு அங்கிட்டு போட்டுருப்பான்டா, நீ அங்க போய் சாப்பிட்றா. ஐயா விட்டா இவன் நம்மளை காலி பண்ணிடுவான், நம்ம மொத்தமா வலிச்சு வாயில போட்டுருவான். தவறு இங்கிட்டு வந்துருக்கிறான். டேய் போடா அங்கிட்டு, யாரா இவன் நம்மளுக்கு எவ்வளவு டப்பு கொடுக்குறான்? தம்பி நாங்கெல்லாம் போட்டுட்டு வந்துட்டா சும்மா, அதுவும் சாப்பாடு போட்டுருந்தா சும்மாவா? உங்களை இனிமே யாரும் கல்யாணத்துக்கு கூட முதல்ல சாப்பாடு எப்படி என்ன மாதிரின்னு கேட்கிறேன்.
வீட்டுக்காக குழச்சு கொட்டி கோணரம்மா ஊற்றாதம்மா, 1000 அடி பள்ளமா பார்த்து கொஞ்சம் போடலாமா. நல்ல வேலை இன்னைக்கு காலரை மாட்டிட்டு வந்தேன். இல்லைன்னா கண்ணு ரஜினி போஸ்டர்ல வந்துருப்பேன். தடுப்பு கட்டுற இடத்துல அறிவு இருக்கவன் கவுத்த கட்டுவானா? கட்ட வேண்டியதானா?
இவர் தான் மணி இஸ்கில் வர்ற ப்ரொஃபஸர் மாதிரி எங்களோட ப்ரொஃபஸர். ஒவ்வொரு பிளானும் பர்ஃபெக்டா இருக்கும். எப்படி துரத்தணும், எங்க ஒளியணும், எங்க பதுங்கணும் அப்படின்னு. ப்ரொஃபஸர் சொன்ன முதல் ரூல் எங்க பேர் எல்லாத்தையும் மாத்தணும்னு. அதனால சிதம்பரம், சீர்காழி, மாயவரம், கும்பகோணம்னு எங்க பேரெல்லாம் மாத்தணும். இவன் தான் மாயவரம், மாங்கு மாங்குன்னு ஓடுவான். இவன் தான் கும்பகோணம், குறுக்கு பொடி பிடிப்பான். இவன் தான் சீர்காழி, சீறி பாய்வான்.
அடுத்த காட்டேரி ஏரியாவை தாண்டி ஸ்பை பண்ண வந்த ஏரி உன் ஸ்பைனல் கார்ட்லயே மிதிப்பண்டா, சீறிடுவேன். அடே பங்காளி, அவன் தான் ஃபேமஸான விடாது கருப்பு. பல பூனைகளை போட்டு தள்ளிட்டு இப்பதான் கார்பரேஷன் வண்டியில இருந்தே வெளியே வந்திருக்கான். என்னடா சொல்ற? அங்க இருக்க அதை எஸ்ஆயிரு.
என்னடா சொன்ன? கருப்பா? இன்னைக்கு வெளியே எடுக்கிறேன்டா அவன் ஒவ்வொரு உறுப்பா.
மகான் காந்தி என்ன சொன்னார்?
பம்பு இழுக்கிறவன வாயில விட்டுன்னு சொன்னார்.
அது இல்ல, அகிம்சையா இருக்க சொன்னார்.
அறுத்து கிழிச்சு
வன்முறை எதற்கும் தீர்வாகாது தோழரே, அன்புதான் பெரிய ஆயுதம் உலகிலே.
அதை வச்சு அவனை சொருகிறேன்டா.
விடமாட்டான் போலயே.
என்ன முழுக்கு பாக்கெட்ல புடப்பா இருக்கு? விஷயம் எதுவும் ஏதோ விஷயம் வச்சிருக்கியா? வச்சிருப்பலடியே பேச பயம். ஏய் இங்க போடுறா, ஷோல்டர்ல எல்லாம் சதை பிடிச்சிருக்கு. ஜிம்முக்கெல்லாம் போறியா? வேணா ஓட்ஸ் சாப்பிட்றேன் என்ன? சரி விஷயத்துக்கு வரேன். அதாவது என்னன்னா, நீ கவனி. சரி இந்த கட்டையை வேற குறுக்க வச்சிருக்காங்க. அதான் நீயும் நானும் உத்தமனும் படத்துக்கு போறோம். மறுபடியும் அந்த கால ஞாபகம், தும்பிக்கையில முகம் என்ன ஒரே பண்ணுவேன். மொத நாள் மொத காட்சி ஏன் அப்படி வச்சுக்கிற மூஞ்சி? பாலை ஊத்தணும், பட்டாசை கொளுத்தணும், பாப்கார்னை கடிச்சு, அதான் சொல்ல வந்தேன். அப்புறம் கிட்னியை வித்தாவது டிக்கெட் எடுத்துறேன். அடா விருந்துக்கு கூப்பிடுறவங்களுக்கு வெள்ளாட்டங்கறி பல்லாண்ட சிக்கும் தெரியாது, நீங்களே சொல்லுங்க ப்ரோ. வேண்டாம் வெறுப்புக்கு கூப்பிடுறானுங்க, காண்டா மிருகத்துக்கு பிறந்தவனுங்க. கொப்பத்தா கிடச்சுனா கொடந்து கொடந்து எடுத்துறாங்க ப்ரோ. கொம்ப பார்த்து வெள்ளை எருமை நினைச்சிட்டேன். கிட்னி எடுக்கிறேன்.
ஐயோ என்னாச்சு உனக்கு? நம்மளை வச்சு வித்தா கத்த சொன்னா இவன் வித்தா கத்திக்கிட்டு நிக்கிறான். டேய் என்னடா பண்ற? ஐயோ அனுக்கு தொத்தி இருக்கிறா, புது தந்துடாடா போடா. அண்ணா இவன் சொல்லி நிறுத்த சொல்றா. டேய் போடான்ட்டு கீழே ஊந்துடாடா தொட்டிக்குள்ள போய். அப்புறம் நாங்க தான் பிடிச்சி தள்ளி விட்டோம்னு சொல்லுவாங்கடா. என்ன பண்ற அவன்? என் புள்ளி தூக்கி மடியில உட்கார வச்சுட்டு என்னமோ பண்ணிட்டு இருக்கானே. டே முட்டா என்ன பண்ற என் குட்டிய? ஐய டேய் அடே மொட்டை தொலையா விட்ரா.
ஓய் ஓய், எஸ்கேப் ஆவா பாக்குறேன்.
ப்ரோ, என்ன விட்டுருங்க ப்ரோ. என்னோட 12 மனைவி 65 குழந்தைகளை நான் போய் பார்க்கணும் ப்ரோ.
அட கொடுமைய.
என்னோட 15 யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் நான் இல்லைன்னா தேடுவாங்க ப்ரோ.
அட பாவமே.
எங்க அப்பத்தாக்கு வேற கொஞ்ச நாள்ல கல்யாணம் வருது ப்ரோ.
நான் கொஞ்சம் சென்டிமெண்டான ஆளு.